நாம் ஒருவர் மனம் திரும்பினால் நமக்கு பின்வரும் 1000 சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லும் போது இது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? பணம், பொருள், நிலங்கள், நகைகள் எதை வாங்கி வைத்தாலும் அவை எல்லாம் அழிந்து போகும், செலவழிந்து போகும், தீர்ந்து போகும். அது பாதுகாக்க முடியாமல் விட்டுவிட்டால் தொலைந்து போகும். இதில் கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் போது நம்முடைய 1000 தலைமுறையினர் அதன் பலனை அனுபவிப்பார்கள், கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லும் போது இதைவிட பெரிய சொத்து எதுவாய் இருக்க முடியும்? இப்படிப்பட்ட சொத்தை நம் தலைமுறைகளுக்கு நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பைபிளை எடுத்து தினந்தோறும் வாசித்து அந்த வசனத்தின்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள். இந்த வேத பகுதியில் கர்த்தர் நம் வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் நம்மை முழுமையாய் ஆளுகை செய்கிற அதிகாரியாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டு நம்மை கர்த்தருக்கு அர்ப்பணித்து அவருடைய வார்த்தையின்படி, அவருடைய கட்டளைகளின்படி, வேத வசனத்தின்படி, வேத வசனமாகிய பாதையின் மேல் நம் வாழ்க்கையை நடத்தும் போது, அப்படி நாம் அவர் வழிகளில் நடக்கும் போது அவர் நம்மை பாதுகாத்து நம் தேவனாய் இருந்து நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். நான் அப்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எனக்கு ஜனமாய் இருப்பீர்கள். அப்படி அவரை ஏற்றுக்கொண்டு நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நாம் கர்த்தருடைய ஜனங்களாய் இருப்போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இருக்கும் போது அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளும் போது, ஒரு மனிதன் அப்படி நடந்தால் அந்த மனிதனுடைய தலைமுறை 1000 தலைமுறை வரைக்கும் நான் இரக்கம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனிதன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழும்போது அவனுடைய சந்ததி முழுவதும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. 1000 தலைமுறை வரைக்கும் அந்த மனிதனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, அதன் பலன் கிடைக்கிறது. அப்படி பார்க்கும்போது மனிதர்கள் நாம் அதிகமாய் உழைத்து, கடினமாக உழைத்து, அதிக பணம் சேர்த்து, என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் வசதியாக வாழ வேண்டும், என் பேர பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று நல்ல மனிதர்கள் தன் பிள்ளைகளுக்காகவும் தன் பேர பிள்ளைகளுக்காகவும் சொத்து சேர்த்து வைப்பார்கள். கடினமாய் உழைப்பார்கள். தங்கள் வாழ்நாளையே அதற்காக பாடுபட்டு செலவழித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நாம் உலகத்தில் பார்க்கலாம். ஆனால் இப்படி பணம் சேர்த்து சொத்து சேர்த்து வைக்கும் போது ஓரிரு தலைமுறைகள் அதை அனுபவிக்க முடியும். எப்படி என்றாலும் அடுத்தடுத்த 3-4 தலைமுறைக்கு மேல் என்ன ஆகும் என்று நமக்கு தெரியாது. ஒருவேளை நம் பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ அல்லது வேறு அடுத்த தலைமுறையிலாவது அந்த சொத்து சுகங்கள் அழிந்து போகலாம், வீணாகி போகலாம், எப்படியாவது ஏமாற்றப்படலாம் அல்லது செலவழிந்து போகலாம். ஆனால் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நாம் வாழும்போது, கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழும்போது 1000 தலைமுறை வரைக்கும் அதன் பலன் கிடைக்கும், ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும், கர்த்தருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லும் போது இது எவ்வளவு பெரிய மகா பெரிய சொத்தாக இருக்கிறது, எவ்வளவு வல்லமையுள்ள சொத்தாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட சொத்தை சம்பாதித்து வைப்பதே கர்த்தருக்கு பிரியமானது. நம் சந்ததியை நாம் நேசிப்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. நாம் ஒருவர் மனம் திருந்தினால் நமக்கு பின்வரும் 1000 சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லும் போது இது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது. பணம், பொருள், நிலங்கள், நகைகள் எதை வாங்கி வைத்தாலும் அவை எல்லாம் அழிந்து போகும், செலவழிந்து போகும், தீர்ந்து போகும் அல்லது கொள்ளையடிக்கப்பட வாய்ப்புண்டு. இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. பாதுகாக்க முடியாமல் விட்டுவிட்டால் தொலைந்து போகும். ஆனால் கர்த்தருடைய கீழ்ப்படிதல், கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் போது நம்முடைய 1000 தலைமுறையினர் அதன் பலனை அனுபவிப்பார்கள், கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லும் போது இதைவிட பெரிய சொத்து எதுவாய் இருக்க முடியும்? இப்படிப்பட்ட சொத்தை நம் தலைமுறைகளுக்கு நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? வேத புத்தகத்தை எடுத்து, பைபிளை எடுத்து தினந்தோறும் வாசித்து அந்த வசனத்தின்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகள் நாம் எல்லா நாட்களிலும், அக்காலத்திலும் இக்காலத்திலும் எக்காலத்திலும் எதிர்காலத்திலும் கூட நம்மால் கடைபிடிக்க கூடிய காரியமே. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஒரு வேலையை கொடுக்கிறோம் என்றால் நம் பிள்ளைகளால் அதை செய்ய முடியுமா? ஒரு பாரத்தை தருகிறோம் என்று வைத்துக் கொண்டால் இவ்வளவு பெரிய பாரத்தை என் பிள்ளைகள் சுமப்பார்களா என்று யோசித்துதான் நாம் அவர்களுக்கு அந்த பாரத்தை கொடுப்போம், அந்த வேலையை கொடுப்போம். செய்ய முடியுமா என்று யோசித்துதான் செய்வோம். அப்படி இருக்க மனுஷர்களாகிய நமக்கே நம் பிள்ளைகள் எவ்வளவு செய்ய முடியுமோ அதற்கேற்ற வேலைகளை கொடுப்போம். கடினப்படுத்தி கஷ்டப்படுத்த மாட்டோம். நமக்கே அந்த அளவுக்கு ஞானம் இருந்தால், அறிவிருந்தால் கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர், நம்மை காட்டிலும் அவர் நல்லவர்.
நம்மை காட்டிலும் அவர் நல்லவராய் இருக்கிறார். அப்படி இருக்க அவர் நம்மால் சுமக்க கூடாத பாரத்தை நமக்கு கொடுக்க மாட்டார். இவ்வுலக வாழ்க்கையில் சுலபமாக வாழ்வதற்கும் நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் ஏற்ற கட்டளைகளையே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவைகள் சுலபமானவைகளே, கஷ்டமானவைகள் அல்ல. ஒரு மனிதன் ஒரு கடையில் சென்று திருடி ஒரு பொருளை எடுத்து வருவது என்பது மிகவும் கடினமான செயல். அதற்கு பதிலாக நீதியின்படி ஒரு பணத்தை கொண்டு போய் கொடுத்து அதன் பொருளை வாங்கி வருவது நீதியின் செயல். இது சுலபமானது. அதே போலதான் தவறான வாழ்க்கை என்பது கடினமானது, கஷ்டமானது. பாவம் செய்வது கடினமான செயல். பரிசுத்தமாய் வாழ்வது சுலபமானது. இப்படிப்பட்ட சுலபமான வழிகளையே கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். உண்மையை பேசுவதற்கு யோசிக்க தேவையில்லை, ஞாபக சக்தி தேவையில்லை. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நாம் சொல்லிவிட்டு சுலபமாக சென்று விடலாம். பொய் பேச வேண்டும் என்றால் அதிக கடினப்பட்டு நாம் யோசித்து என்ன சொல்லலாம் ஏது சொல்லலாம் என்று ஆராய்ந்துதான் சொல்லுவார்கள். அதனால் அது மாறி மாறி வரும். சில நேரம் மாட்டிக்கொள்வார் அப்படி பொய் பேசுகிறவர்கள். அதுபோல தவறான எல்லா காரியங்களும் கடினமானவைகளே. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ்வது என்பது சுலபமானது. கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் செய்துவிட்டு போகிறோம். நமக்கு இதில் பாரம் இல்லை, குழப்பம் இல்லை. என்ன செய்வது என்று நாம் தேடி ஆராய்ந்து நம் மூளையை போட்டு கசக்கி பிழிய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்கு என்ன வேலையை கொடுத்திருக்கிறாரோ, எந்த இடத்தில் இருக்க சொல்லுகிறாரோ, ஜெபித்து கேட்டு தெரிந்து கொண்டு செய்வது என்பது மிக மிக சுலபமானது. அதாவது ஒரு அலுவலகம் இருக்கிறது என்றால் சாதாரண ஒர்க்கர்கள் என்ன செய்வார்கள்? மேனேஜர், பெரிய அதிகாரிகள் சொல்வதை செய்துவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்களுக்கு மன உளைச்சல் அதிகம் இருக்காது. ஆனால் இந்த பெரிய பொறுப்பு வகிக்கிற அதிகாரிகள் என்ன செய்வார்கள்? அவர்கள் எல்லாவற்றையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அவர்கள் சற்று குழப்பம் அடைவதும் டென்ஷன் ஆவதும் அதிகமாக இருக்கும். அவர்கள் மன உளைச்சல் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அதிகாரிகளுக்கு. ஏன் அவர்களாக அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும்? ஆனால் சிறிய வேலையில் எளிமையான வேலை செய்கிற வேலையாட்கள் பார்த்தால் அவர்கள் சொல்வதை செய்துவிட்டு அந்த நேரம் முடிந்ததும் போய்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த அளவுக்கு மன உளைச்சல் இருக்காது. இதுதான் காரணம். அதுபோல நாம் எளிமையானவர்களாக கர்த்தரிடத்தில் தாழ்த்தி அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு நாம் சுலபமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். அதுவே சரியான வாழ்க்கை. நாம யோசித்து செய்கிற காரியங்கள் தவறாக முடிய வாய்ப்புண்டு. ஆனால் கர்த்தருடைய வழிகளோ நிரந்தரமானது, சுலபமானது, சரியானதும் கூட பரிசுத்தமான வழியாக இருக்கிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்படி செய்யும் போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறோம். அடுத்தது 11வது வசனம், கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது தாவீது ஐயாவின் இடத்தில் அவர் சிறுவராய் இருக்கும்போது கோலியாத் என்ற பெலிஸ்தனை எதிர்த்து போரிடுகிறார். அந்த நேரத்தில் அந்த கவன் கற்களை எறிந்து கோலியாத்தை கொல்கிறார். அதற்கு காரணம் என்ன? பெலிஸ்தனான அந்த கோலியாத் இஸ்ரவேலின் சேனையை நிந்தித்தான், கர்த்தருடைய நாமத்தை தூஷித்தான், கர்த்தரின் ஜனங்களை தூஷித்தான், கர்த்தரை தூஷித்தான். அதனால் பரிசுத்த ஆவியானவர் இஸ்ரவேலின் ஜனங்களின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக இஸ்ரவேலின் சேனையை அவன் நிந்தித்ததினால் தாவீது ராஜா அவனை கல்லெறிந்து கொன்றார். கர்த்தருடைய ஆவியானவரே தாவீதின் ராஜாவின் மேல் இறங்கி அந்த கோலியாத்தை கொன்று போட்டார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தருக்கு விரோதமாக கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்க கூடாது. லேவியராகமம் 24ஆம் அதிகாரத்தில் ஒரு சிறுவன் கர்த்தரை தூஷிக்கிறான், கர்த்தரை நிந்திக்கிறான். அப்படிப்பட்ட அந்த சிறுவனை பிடித்து மோசே ஐயா கொண்டு வந்து பிடித்து வைத்துக் கொண்டு கர்த்தரிடத்தில் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்கும் போது கர்த்தர் அவனை கல்லெறிந்து கொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து கர்த்தரை தூஷிப்பது, அவருடைய நாமத்தை வீணாக நாம் பயன்படுத்துவது, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படியே நாம் வாழ வேண்டும். அதற்கு பதிலாக கர்த்தருடைய பெயரை கெடுக்கும்படியாக கர்த்தருடைய நாமத்தை திட்டுவது, கர்த்தருடைய பெயரை திட்டுவது, கர்த்தருடைய பிள்ளைகளை திட்டுவது, அல்லது கர்த்தருடைய நாமத்தை நாமே தூஷிக்கிறது, இப்படிப்பட்ட காரியம் செய்கிறவர்கள் நித்தியமாக நிரந்தரமாக அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். அவர்களுக்கு நரகம் நிச்சயம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்பது மூன்றாம் கட்டளையாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதனால் கர்த்தருடைய நாமத்தை நம் வாயினாலும் வீணிலே வழங்கக்கூடாது, கர்த்தருடைய பெயரை தூஷிக்க கூடாது, தவறான காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, தேவையில்லாத காரியங்களுக்கு ஆண்டவருடைய நாமத்தை கொண்டிருக்க கூடாது. அதுவும் பாவமே, அது மகா பெரிய பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி சொல்லி ஏதாவது வீணாக அவர் பெயரை பயன்படுத்தி கொண்டிருக்க கூடாது. அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். அது மிகப்பெரிய தண்டனையை நமக்கு கொண்டு வரும். அதே போல கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாம் நம் வாழ்க்கையில் செய்கிற நற்காரியங்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாக்கும். நாம் பாவம் செய்தால், பிறரை காயப்படுத்தினால், நம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் பாவ வழியில் நடந்தால் அது கர்த்தருடைய நாமத்தை தூஷிப்பதற்கு சமமாகும். அதனால் நமக்கு நிச்சயமாக கஷ்டங்கள் வரும். கர்த்தர் நம்மை அடிப்பார். அதனால் பயந்து கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். அப்படி கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிற மனிதனுக்குள் பொல்லாத அந்திகிறிஸ்துவின் ஆவி இருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு கொண்டு போவதற்கு முன்பே ஏரோது ராஜா அவனுக்குள்ளாக அந்தி கிறிஸ்துவின் ஆவியை அவன் பெற்றிருக்கிறான். அதனால்தான் கர்த்தருக்கு விரோதமாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக அவன் தூஷிக்கிறான். இதை நாம் இந்த இடத்திலும் பார்த்து கொள்ளலாம். கர்த்தரை தூஷிக்கிற எவனும் அந்தி கிறிஸ்துவின் ஆவியால் நிரப்பப்பட்டவன். இதற்கு உதாரணமாக வெளிப்படுத்தல் 12, 13 இந்த அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தை, அதாவது பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை அந்தி கிறிஸ்துவின் ஆவி தூஷித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த மிருகம் தூஷித்தது என்று. அதனால் பொல்லாத அந்தி கிறிஸ்துவின் ஆவியை இப்படி தூஷிக்க செய்யும். அதனால் கர்த்தரையோ கர்த்தருடைய பிள்ளைகளையோ கர்த்தருடைய ஊழியத்தையோ எந்நேரத்திலும் நாம் தூஷித்து விடக்கூடாது. கர்த்தருடைய நாமத்தை வீணாக பயன்படுத்தி விடக்கூடாது. எந்த தேவையும் இல்லாமல் கர்த்தருடைய நாமத்தை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தக்கூடாது. இதையும் நாம் புரிந்து கொண்டு வாழ்வோம். கர்த்தருக்கு பயந்திருப்போம். அதனால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் நாமே நமக்கு நியாய தீர்ப்பை வரவேற்றுக் கொள்வோம். கர்த்தர் நம்மை பாதுகாக்கவே விரும்புகிறார். அதனால் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்து நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். இந்த 10 கட்டளைகளில் ஒரு கட்டளையை கூட நாம் தவறக்கூடாது. 10 கட்டளைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் மட்டுமே கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். உடன்படிக்கை 10 கட்டளைகள் என்பது வெளிப்படுத்தும். இதை குறித்து உடன்படிக்கை பெட்டி பரலோகத்தில் திறக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பழைய ஏற்பாட்டோடு முடிவதல்ல. வெளிப்படுத்தல் காலமாகிய இந்த காலமும் இனி வரக்கூடிய காலத்திலும் தொடரக்கூடிய காரியம். 10 கட்டளைகளை அடிப்படையில் தான் கர்த்தருடைய மலை உபதேசங்களும் இருக்கிறது. அதனால் நியாய பிரமாணங்கள் முடிந்தது. ஆனால் 10 கட்டளைகள் எப்பொழுதும் எல்லா காலத்திற்கும் பொதுவானது. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இந்த பூமியிலும் உடன்படிக்கை பெட்டியின் மேல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் போது தெளிக்கப்பட்டது. அவருடைய காலுக்கு கீழேயே அந்த பெட்டி இருந்தது, உடன்படிக்கை பெட்டி. அப்பொழுது ரத்தம் சிந்தப்பட்டது, அதன் மேல் தெளிக்கப்பட்டது. அதே போல பரலோகத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறி சென்று அங்கு உடன்படிக்கை பெட்டியின் மேல் ரத்தத்தை செலுத்தினார். உடன்படிக்கை என்பது நிரந்தரமானது, அது முடிவு பெறுவதில்லை. அதனால் 10 கட்டளைகளையும் கை கொண்டு நடப்பது மிகவும் அவசியம். இல்லை என்றால் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.